வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் ஜேசுதாஸ் போலீஸ் பெனிட் லஸ்கூனி. முதலில் தலைப்புச் செய்திகள். மாகாண சபை தேர்தலின் சட்ட நிலைமையை மீளாய்வு செய்வதற்கான தெரிவுக்குழுவின் பிரேரணை இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது. மண்மேடு சரிந்து விழுந்ததால் மலையக மார்க்கத்தினுடான ரயில் போக்குவரத்திற்கு மீண்டும் பாதிப்பு. ஜனாதிபதிக்கும் விசேட வைத்திய நிபுணர் சங்கத்திற்கும் இடையில் கலந்துரையாடல். அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்கிறது. நாட்டின் பல பகுதிகளில் மழையுடனான காலநிலை தொடரும் என வளிமண்டல திணைக்களம் அறிவிப்பு. லத்தீன் அமெரிக்க நாடுகளில் உள்ள போதைப் பொருள் கும்பல்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என அமெரிக்க ஜனாதிபதி எச்சரிக்கை. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். நாட்டின் வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் படிப்படியாக நகர்ந்து செல்வதால் இன்றும் நாளையும் மழையுடனான வானிலை குறைவடையக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 22ஆம் தேதி முதல் மீண்டும் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மலையக மார்க்கத்துடனான ரயில் போக்குவரத்து நானுஓயா வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
இதற்கமைய பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி பட்டப்படிப்பை வழங்கும் நிறுவனங்கள் தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாக கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். அதனையடுத்து வெளிவாரி பட்டப்படிப்பை தொழில் சந்தைக்கு ஏற்றவாறு மாற்றியமைப்பதற்கு உயர்கல்விக்கான உபக்குழுவின் ஒப்புதல் கிடைத்ததாகவும் அவர் கூறினார்.
தொடர்வது மற்றும் உள்நாட்டு செய்தி. மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்துவதற்கு தெரிவுக்குழு நியமிப்பதற்கான பிரேரணை இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது.
மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பான சட்ட நிலைமைகளை மீளாய்வு செய்து தேர்தலை விரைவில் நடத்துவதற்கான தெரிவுக்குழு ஒன்றை நியமிப்பதற்கான பிரேரணை இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்னவினால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்படவுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு மற்றும் தொழில் அமைச்சுகளுக்கான நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பில் இன்றைய சபை அமர்வில் பிரஸ்தாபிக்கப்படவுள்ளது. இந்த விவாதத்தின் போதே பிரேரணையை சமர்ப்பிக்கவுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது.
பாராளுமன்ற கட்டடத் தொகுதியில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ, பிரதி அமைச்சர் டாக்டர் ஹங்சக விஜயமுனி உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பில் போக்குவரத்து கொடுப்பனவு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக பிரதி அமைச்சர் டாக்டர் ஹங்சக விஜயமுனி தெரிவித்தார். மேலதிக நேர கொடுப்பனவை ஐந்தாவது கொடுப்பனவாக வழங்குதல், சேவை முறைமையை புதுப்பிப்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை விசேட வைத்திய நிபுணர்கள் முன்வைத்ததாகவும் அவர் கூறினார். நாடு தற்போது பொருளாதார ரீதியாக ஓரளவு ஸ்திரத்தன்மையுடன் காணப்படுகின்ற போதிலும் அதற்கு சிறிதளவேனும் பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளதால் விசேட வைத்திய நிபுணர்களின் கோரிக்கை தொடர்பில் உரிய காலத்தில் செவிமடுத்து அவற்றை நிவர்த்தி செய்வதாக ஜனாதிபதி உறுதியளித்ததாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார்.
வெளிவாரி பட்டப்படிப்பை தொழிற்தகைமைக்கு ஏற்றவாறு மாற்றியமைப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது.
இதற்கமைய பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி பட்டப்படிப்பை வழங்கும் நிறுவனங்கள் தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாக கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். அதனையடுத்து வெளிவாரி பட்டப்படிப்பை தொழில் சந்தைக்கு ஏற்றவாறு மாற்றியமைப்பதற்கு உயர்கல்விக்கான உபக்குழுவின் ஒப்புதல் கிடைத்ததாகவும் அவர் கூறினார்.
நேற்றிரவு ஒளிபரப்பான இன்று நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்த தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு விடயம் தொடர்பில் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். தேர்தல் காலங்களில் ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதில் வந்து உங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருந்தது இந்த மலையக மக்களுடைய சம்பளம் பத்தாது, 2000 ரூபாய் வரை அதிகரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லித்தான் உங்களோட கோரிக்கைகள் இருந்தது. இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கூட 200 ரூபாய் சம்பள அதிகரிப்போடு அரசாங்கம் வழங்குகிற 200 ரூபாயோடு சேர்த்து 1750 ரூபாவை தான் உங்களால் வழங்க முடிஞ்சிருக்கு. இந்த 1750 ரூபாய் இந்த சம்பளம் மலையக மக்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புறீங்களா?
இந்த 1750 ரூபாய் பெற்றுக் கொடுக்க முடிஞ்சதை ஒரு பக்கம் சந்தோஷப்படுற மாதிரியே, இன்றைக்கு நாட்டில் இருக்கிற பொருட்கள் விலை, சேவைகள், தேவைகள் அனைத்தையும் பார்க்கும்போது இந்த 1750 ரூபான்றது வந்து உண்மையிலேயே போதாத ஒன்று. 2023ஆம் வருடத்துக்கு முன்பதாக நடந்த போராட்டங்கள்ல நாங்கள் கட்டாயம் 2000 ரூபாய் அன்றைய வாழ்க்கை செலவுக்கு ஏற்றவாறு 2000 ரூபாய் உயர்த்தணும்னு சொன்னோம். ஆனால் சென்ற ஜனாதிபதி தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் எங்களோட ஜனாதிபதி திட்ட தெளிவாக சொன்னார், மலையக மக்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான சகல வழிமுறைகளையும் கையாளணும். அதில் சம்பள பிரச்சனை முதலாவது ஒன்று, அந்த சம்பள பிரச்சனையை தீர்க்கணும். ஆனால் உங்களுக்கு தெரியும் பெனி, நாம் வந்து ஒரு வருஷம் தான், இது போதாது, 1750 ரூபா போதாது மலையக மக்களுக்கு, இதை நாங்கள் அதிகரிக்கணும். நான் நினைக்கிறேன் நேற்றைய தினம் எங்களோட விஜித ஹேரத் வெளிவிவகார அமைச்சர் திட்ட தெளிவாக சொன்னார், மலையக மக்கள் இந்த 1750 ரூபாயில் எதிர்காலத்தில் அடுத்த வருடம் வார வரவு செலவு திட்டத்தில் இன்னும் அதிகரிப்போம்.
இன்று கோவைக்கு வருகை தரும் நரேந்திர மோடி, 3000 போலீசார் பாதுகாப்பு கடமையில். இந்த செய்தி உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
பிரதமர் நரேந்திர மோடி இன்று தமிழகத்துக்கு வருகை தரவுள்ளார். தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாடு 2025 இன்று முதல் 3 நாட்களுக்கு கோவையில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டை ஆரம்பித்து வைப்பதற்காக கோவைக்கு வருகை தரும் பிரதமர் சிறப்பாக செயற்பட்ட விவசாயிகளுக்கு விருதுகளையும் வழங்கவுள்ளார். மாநாட்டில் 50,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்க உள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. மாநாடு தொடர்பில் பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில் தமிழில் பதிவிட்டுள்ளார். தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாட்டில் பங்கேற்பதற்காக இன்று தாம் கோயம்புத்தூர் செல்ல உள்ளதாகவும் ஏராளமான விவசாயிகள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் கண்டுபிடிப்பாளர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் பிரதமர் தமிழில் பதிவிட்டுள்ளார். பிரதமரின் வருகையை முன்னிட்டு சுமார் 3000 போலீசார் கடமைகளில் ஈடுபட்டுள்ளனர். கோவை விமான நிலையத்தில் 5 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக வெள்ளை மாளிகையின் பொருளாதார ஆலோசகர் கெவின் ஹாசட் தெரிவித்துள்ளார். வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பில் இந்தியா அமெரிக்கா இடையே 5 கட்டங்களாக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்த நிலையில் இந்தியா மீது 50% கூடுதல் வரியை ட்ரம்ப் விதித்தார். இதனையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டது. அமெரிக்காவின் வரி விதிப்பு செயலினால் அதிருப்தியடைந்த இந்தியா ஏற்றுமதிக்கான திட்டத்தை மாற்றியமைக்க தீர்மானித்தது. இந்த நடவடிக்கை ஜனாதிபதி டிரம்பிற்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. எனவே இந்தியாவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி வர்த்தக ஒப்பந்த தடையை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இதன் பின்னர் இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே வர்த்தக பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகின. இதுவரை 6 கட்ட பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்துள்ளன. ரஷ்யாவுடனான தொடர்புகள் இந்தியாவின் பேச்சுவார்த்தையில் சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ளதாக வெள்ளை மாளிகையின் பொருளாதார ஆலோசகர் தெரிவித்துள்ளார். லத்தீன் அமெரிக்க நாடுகளில் உள்ள போதைப்பொருள் கும்பல்களின் மீது தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என அமெரிக்க ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச கடற்பரப்புகளில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுவதாக சந்தேகிக்கப்படும் கப்பல்களை இலக்கு வைத்து அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது தமது நாட்டு ராணுவத்தினர் நடத்தி வரும் தாக்குதல்களை விரிவுபடுத்த அமெரிக்க ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் லத்தீன் அமெரிக்க நாடான மெக்சிகோவில் உள்ள போதைப்பொருள் கும்பல்களின் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
28 ஆண்டுகளின் பின்னர் ஸ்காட்லாந்து அணி முதல் முறையாக உலகக்கிண்ண கால்பந்தாட்ட தொடருக்கு தகுதி பெற்றுள்ளது.
And it is all over at Hampden. And Scotland are going to the World Cup. A nation that has waited 27 long years can finally breathe again, sing again, dream again.
ஸ்கொட்லாந்தின் ஹம்டன் பார்க் மைதானத்தில் டென்மார்க் அணியுடன் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்று உலகக்கிண்ண தொடருக்கு தகுதி பெற்றுள்ளது. இந்த போட்டியில் ஸ்கொட்லாந்து 4-2 என்ற கோல் கணக்கில் டென்மார்க்கை வீழ்த்தியது. போட்டியின் 93வது நிமிடத்தில் பின்கள வீரரான கிரண் டியானி கோல் அடித்ததுடன் ஸ்கொட்லாந்து அணியை முன்னிலைப்படுத்தினார். ஸ்கொட்லாந்து அணி 1998ஆம் ஆண்டு இறுதியாக உலகக்கிண்ண கால்பந்து தொடரில் விளையாடியிருந்தது.
But as the saying goes, no Scotland, no party. Well, tonight, Scotland is the party. An extraordinary night. Scotland go to the World Cup. Denmark go to the playoffs. Scotland 4, Denmark 2.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி நிறைவேற்றி வருகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம் 10:25 மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.